காவேரி சாரதாமாக்காக விஜயை விட்டு விலகி இருக்கிறத விட்டுட்டு கூடிய சீக்கிரமே விஜயோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய அவர் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இனியாச்சும் காவேரி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்காமல் கொஞ்சம் நம்ம விஜயை பற்றியும் யோசிக்கலாம். ஏன்னா காவேரிக்காக தான் விஜய் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. ஆனாலுமே இப்போ வந்து காவேரி மனசுமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. விஜய் பண்ணுற எல்லா விஷயங்களையுமே பார்த்திங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே அழகாக ரசிக்கிறாங்க. சாரதாமாக்கு எதுவுமே பிடிக்கலைனாலுமே இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது போதும் நமக்கு. அடுத்ததாக என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்போதெல்லாம் காவேரி தனியாக இருக்கிறாங்களோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கரெக்டான டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாரதாமா வந்து நந்தி போல் வந்து எல்லாத்தையுமே வந்து கெடுத்து விட்றாங்க. அதனால் பார்த்திங்கன்னா விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து பேசவே முடியறதில்ல. இப்போ காவேரியுமே பார்த்திங்கன்னா ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி அந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா விஜய் வந்து காவேரி கிட்ட எப்போதும் போல் நல்லா ஜாலியாக கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம காவேரி ரொம்பவே அழகாக ரசிக்கிறாங்க. காவேரி வந்து விஜய் மேலே எந்த ஒரு கோவமுமே படலை. ஆனால் பேச்சுக்கு சும்மா விஜய் இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தவிர மனசால் வந்து சொல்லலை. ஆனால் நம்ம விஜய் வந்து ஒரு வார்த்தை சொன்னார் அவ்வளோ ஒரு சூப்பராக சொன்னார்னே சொல்லலாம். என்னாலலாம் போக முடியாது, என் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன், அவளை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். ரொம்பவே அழகாக இருந்தது. இதை கேட்ட காவேரிக்குமே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுது. காவேரி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்த சாரதாக்கு என்னடி லூசா நீன்னு தனியாக சிரிச்சுட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இங்கே எதுக்காக இவ சிரிச்சுட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எட்டி பார்த்தா அங்கே விஜயுமே சிரிச்சுட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் தான் விஷயம் சாரதாமாவுக்கு வந்து புரியுது. உடனே காவேரி கிட்ட வந்துட்டு காவேரி செம்மையாக திட்டுறாங்க. உனக்கு ஒரு தடவை சொன்னால் அறிவே இருக்காதா? உன்கிட்டலாம் என்னதான் சொல்லி புரிய வைக்கிறது? நீயே மறுபடியும் உன் தலையில் மண்ணள்ளி போடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா? என்கிட்ட பண்ண சத்தியத்தையும் மறந்துட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணா பின்னான்னு காவேரி வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, இப்போ எதுக்காக என்னை திட்டிகிட்டு இருக்கிற, நான் என்ன தான் பண்ணேன் அப்படி அந்த மாதிரி வந்து காவேரி கேட்குறாங்க. என்ன பண்ணையா, நீ பண்ணுற கூத்தெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா? ரொம்பவே நல்லா நடிக்கிற காவேரி, இதெல்லாம் உனக்கு தெரியுமா நடிக்கிறது கூட? எனக்கு தெரில பார்த்தியா நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதான் நான் பார்த்தேனே, அந்த பையன்கிட்ட பேசிட்டு தான் நீ வந்திருக்கிற, அதான் வந்து அப்படியே சிரிப்போட வீட்டுக்குள்ளே வரும்போதே வந்தையா, எல்லாமே எனக்கு தெரியும், நான் ஒன்றும் குழந்த இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க, அம்மா எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்களோ, நம்மளே வந்து நம்மளை மாட்டி விட்டுக்கிறோம். காவேரி நீ இருக்கியே, நீ எதுக்குடியே சிரிச்சுட்டே வந்த உனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, அதை எதுக்கு வெளியே காட்டிக்கிற? அந்த சந்தோஷமும் அப்புறம் அவ்வளோதான், காற்றோட பறந்துடும். அம்மாவுக்கு சும்மாவே விஜய் இப்போ பிடிக்கல, நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், கொடைக்கானலுக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. பாவம் விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதா கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறத பார்த்துட்டு, ஏய் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க, நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நீ இவ்வளோ அமைதியாக இருந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை? நான் எதுவுமே பண்ணலம்மா, அவர் தாம்மா பின்னாடி வந்துட்டு லூசு மாதிரி பேசிகிட்டு இருந்தாரு, நான் எதுவுமே பேசலை, தயவு செஞ்சு இங்கேருந்து உங்கள் வீட்டுக்கே போங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் வந்து அவர் என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது, நான் வரல அமைதியாக வந்துட்டேன். நான் வேறு ஒரு உன்னை நினச்சி சிரித்தா நீ என்னம்மா தப்பாக நினச்சிக்கிட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எல்லாம் தெரியும் காவேரி, சரியா? நான் ஒன்றும் எதுவும் தெரியாதவெல்லாம் கிடையாது, உள்ளே போ, ஒழுங்கா சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு ஒழுங்கா இரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பண்ணுறது கரெக்டாக, அம்மா பாவம், அம்மாவை நம்ம ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறோமோ, அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு நம்ம சத்தியம் வேறு பண்ணி கொடுத்துருக்கோம், இப்போ இப்படிலாம் வந்து விஜய் பேசுகிறான்னு சொல்லிட்டு நம்ம பேசினா அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் கூட சரியாக கூட பேச முடியலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா விஜயை பார்க்க மட்டும்தான் முடியுது, அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கூட ரொம்பவே ஆசையாக இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு வராங்க. என்னடி காவேரி என்னாச்சு, உன் அம்மா வேற திட்டிகிட்டு இருந்தா, எல்லாம் அந்த பையனால் தானே, உன் அம்மா இருக்காளே, ஆனால் அந்த பையனை மன்னிக்கவே மனசு வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி அப்படியே மூஞ்சியை உம்முன்னு வச்சுக்கிட்டு, ஆமாம் பாட்டி, ஏன் பாட்டி அம்மா இப்படி இருக்கிறாங்க, அவர் பாவம் தானே, அவர் இப்படி எனக்காக தானே எங்களை வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, ஆனால் இதை பற்றிலாம் அம்மா யோசிக்கவே மாட்றாங்க பாட்டி, பாவம் அவரை வந்து எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறாங்க, எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் அவருமே இங்கேருந்து போக மாட்டார், எனக்கே மனசுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு பாட்டி, ஆனால் என்னால் வந்து அவர்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச முடியல, அதுவே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காவேரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பாட்டியம்மாவுக்கு கூட ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே காவேரியோட ஃபீலிங்ஸை பாட்டியம்மானால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. அடியே காவேரி லூசாடி, நீ இதுக்கெல்லாம் எதுக்குடி ஃபீல் பண்ணிகிட்ருக்கிற, இப்போ என்ன அந்த பையன் உன்னை எப்படி ரொம்ப தூரத்துலேயே உன்னை விட்டு இருக்கான், அந்த தான் பக்கத்தில் இருக்கிறான், எதிர்த்தாப்புலேயே இருக்கிறான், நீ போயிட்டு மெனக்கிட்டு அவனை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்தா வாசலை விட்டு வெளியே போனால் அவனோட வீடு பக்கத்துலேயே இருக்குது. அவனை உன்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவன் எனி டைம் இப்படியே தான் சுற்றிட்டு இருக்கிறான். டைம் கிடைக்கிறப்ப நீ தான் போயிட்டு பேசுவேன். என்ன உன் அம்மா தான் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கா. அவள் எங்கேயாச்சும் வெளியே போனால் தான் வாய்ப்பு உண்டு. அதுக்கு நான் எதுனாலும் ஏற்பாடு பண்ணுறேன் சரியா? அவளுக்கு எதுனாலும் ஒரு வேலையை கொடுத்து நான் வெளியே அனுப்பிச்சி விட்றேன். நீ அந்த பையன் கூட எவ்வளோ பேசணுமோ எவ்வளோ நேரம் பேசணுமோ நீ பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இங்கே சாரதாம்மாவையுமே பாட்டி ஒரு வேலை கொடுத்து வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. போகும்போது பாட்டியம்மா கிட்ட, இங்கே பாருங்கத்த, அவளை வெளியே மட்டும் விடாதீங்க. அந்த பையன் வந்து எப்படா வாய்ப்பு கிடைக்கும் பேசலாம்னு சொல்லிட்டு சுற்றிட்டு தெரியுமே இங்கே காக்கா மாதிரி, எப்படி சொல்ல, கா கா கான்னு கத்திட்டு தெரியுமா. எதுனாலும் வந்து ஒரு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு நீங்கள் காவேரியை பார்த்துக்கிட்டு பத்திரமா இருங்க. எந்த ஒரு ரீசனுக்காகவும் வெளியே வர வேணாம். நான் வந்து பார்க்கும்போது நீங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சரி சரின்னு பாட்டி தலையாடிட்டு, ஏ அடியே போடி சாரதா, என்கிட்டயே வந்து அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறியா, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பெரிய மனுஷியா நீ பெரிய மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி மனசுக்குள்ளேயே வந்து சாரதாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதா போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எப்போதும் போல் விஜய் இருந்துக்கிட்டு இங்கே நம்ம காவேரி வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்கே அந்த காவேரி காணாமே காணா, வெளியவே வரமாட்றான்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த டைமில் வந்து காவேரி கரெக்டாக வராங்க. காவேரி பார்த்ததுமே விஜய்க்கு அப்படி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்குது. பாடி வந்துட்டா என் தேவதை, இனி எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். எங்கே இவன் வந்துட்டா பின்னாடியே வரணுமே அந்த அம்மா அத்தை அவங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இது காவேரி இருந்துக்கிட்டு, பாட்டி அம்மா வெளியே போயிட்டாங்களே, போயிட்டு அவங்க போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சவுண்டாக வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே விஜய் காதில் விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் புரிஞ்சுக்கிறாரு. அப்படியா கதை, ஐயோ அப்போ ரொம்ப செம்ம ஹாப்பி தான், நம்ம காவேரி கிட்ட எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டு அப்படியே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுமே ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நானுமே உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, ஒரு சில கட்டாயத்தினால தான் நான் இங்கே இருக்கேன், ஆனால் எனக்கு உங்கள் கூட இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசை, நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அம்மாவும் மீறி எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரியோட நிலைமையுமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க.
இங்கே விஜய்கிட்ட பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு சரி அம்மா பக்கத்தில் தான் போயிருக்காங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க, இப்போது டைம் வேறு ஆச்சு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிடுறாங்க. காவேரி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து விஜயும் அவரோட வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது ஊடால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கல்லோ கட்டையோ கடந்திருக்கு. அதில் தடுக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு விஜய் வந்து கீழே விழுந்து அடிபட்டுருது. கரெக்டாக அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாரதாம்மா வராங்க. வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ஏன்பா தம்பி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயை தூக்கி கூட விடுறாங்க. தூக்கி விட்டு இருப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மருந்தெல்லாம் போட்டு விட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு காவேரியுமே வராங்க. இதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. ஆனால் சாரதா அம்மா விஜய்க்கு மருந்து போட்டு விடுறதை பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே ஃபீலிங்ஸோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக விஜய்க்கு அடிப்பட்ட விஷயத்த சாரதாமாவே பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டியம்மா ரெண்டு பேரும் விஜயை பற்றி பேசியிருக்கிற எல்லா விஷயத்தையுமே ராகினி வந்து ஒட்டு கேட்க போகிறாங்க. இப்போ தாத்தாவை பார்க்குறதுக்காக தாத்தா பாட்டி அவங்களோட ராகினியுமே வந்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட வீட்டுக்கு வர போகிறாங்க. எப்படினாலும் விஜயை வீட்டுக்கு கூட்டு வந்துடணும், காவேரி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, அவள் வீட்டுக்கு மறுபடியுமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ராகினி இருந்துக்கிட்டு மறுபடியுமே பிளான் பண்ணுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.